தேவேந்திரர் ஐராவணம் என்று சொல்லக்கூடிய அந்த வெள்ளை யானையின் மீது அமர்ந்து கொண்டு அப்படி உலா வர்றார். அந்த சமயத்துல துர்வாச முனிவர் அங்க போறார். இப்போ துர்வாச முனிவர் வந்திருக்கிறார். அவரை பார்த்த உடனே அங்க இருக்கக்கூடிய தேவர்கள் எல்லோரும் அவரை பணிந்து வணங்கினார்கள். அப்போ தேவேந்திரர் அந்த வெள்ளை யானை மேல அமர்ந்திருந்தார். இப்போ அந்த தேவேந்திரருக்கு தான் கொண்டு வந்த மாலையை துர்வாச முனிவர் கொடுக்கிறார். அந்த சிவப்பிரசாதத்தை, நிர்மாலியம் என்று சொல்லக்கூடிய அந்த மாலை, இந்த சிவபெருமானுடைய மாலைக்கு அவ்வளோ சிறப்புகள் இருக்கிறது. சிவன் கோவில்கள்ல, எல்லா சிவன் கோவில்கள்லுமே சிவபெருமானுக்கு சூட்டிய அந்த மலர் மாலையை அடுத்து சண்டீச பெருமானுக்கு தான் சூட்டுவார்கள். அவ்வளவு சிறப்பு மிக்க மாலை அந்த மாலை. அந்த மாலையை சிவபெருமானுக்கு தலையிலே சூட்டிய அந்த மாலையை கொண்டு வந்து தேவேந்திரர்கிட்ட துர்வாச முனிவர் கொடுக்கிறார். அப்படி கொடுக்கிற பொழுது தேவேந்திரர் என்ன பண்றார், அந்த வெள்ளை யானை மீது அமர்ந்து கொண்டே அந்த சிவப்பிரசாதத்தை கையிலே வாங்கினார். அந்த மாலையை யானை மேல வச்சுட்டார். அந்த யானை என்ன பண்ணுச்சு, தலையில இருக்க மாலையை எடுத்து கீழே போட்டு கால்களால் மிதித்து விட்டது.